பொங்கல் பரிசு ரூபாய் 1000 எங்கே? திமுக அரசை கேள்வி கேட்கும் கம்யூனிஸ்டுகள், மேலும் டாக்டர் ராமதாசும் வலியுறுத்தல். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். 2021ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி பொங்கல் பரிசுன்னு சொல்லி ரேஷன் கார்டுக்கு 2500 ரூபாய் கொடுத்தார். அவர் ஏன் கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஸ்டாலின்லாம் என்ன சொன்னார், ஏன் ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்கல? கனிமொழி கூட கேட்டாங்க, ஸ்டாலின் சொல்கிறார் நீங்கள் ஏங்க கொடுக்கல? அப்புறம் திமுக ஆட்சி வந்த பிறகு தான் என்னன்னு தெரியுமே, அனைவருக்கும் மாதம் 1000 ரூபான்னாங்க. 2 கோடி ரேஷன் கார்டு இருக்குது, 1 கோடி. இப்படி எல்லாமே சொன்னதில் கால்வாசி கூட செய்யாமல் இருப்பது தான் திராவிட மாடல். இந்த மாதிரி செய்வது தான். ஆனால் ஒன்று, அவங்க குடும்பத்தில் எல்லாம் பதவியில் இருக்கணும். ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் மகன் துணை முதலமைச்சர், அவருடைய தங்கை கனிமொழி எம்பி, தயாநிதி மாறன் எம்பி. இப்போ பிஜேபி இல்லாமல் காங்கிரஸ் கூட்டினா இவங்களாம் அமைச்சருங்க. இதுதான் திமுக. அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ரேஷன்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, 1 கிலோ அரிசி, சர்க்கரை, ஒரு கரும்பு என்னமோ கரும்பு துண்டு. கேட்டால் ஒன்றிய அரசு கொடுக்கலான்றாரு. ஒன்றிய அரசு கொடுக்கலன்னு சொல்கிறதுக்கு இதுக்கு தமிழகத்துக்கு எதுக்கு ஒரு அரசு, எதுக்கு ஒரு நிதி அமைச்சர்? பொங்கலுக்கு 1000 ரூபானா 2 கோடி ரேஷன் கார்டுக்கு 2000 கோடி ரூபாய், இதை செய்ய முடியாதாமா? கேட்டால் என்னென்னவோ சொல்லுவாங்க. அவங்க பேசினா நமக்கு தாங்காது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி முத்தரசன் கூட சொல்லியிருக்காரு, ரேஷன் கார்டு கொடுங்க. பாமக நிறுவனர் ராமதாசும் கேட்குறாரு. இந்த மாதிரி கேட்கறது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. ஏங்க இப்போ மற்ற மகாராஷ்டிராவில் பிஜேபி ஜெயிச்சதுன்னா ஒரு குடும்பத்தில் 2 பேருக்கு 1500 ரூபாய் கொடுத்தாங்க. 3 கோடி பேருக்கும் 4 கோடி பேருக்கோ கொடுத்தாங்க. 2 கோடி பேருக்கு மேலே 5 மாதம் கொடுத்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொண்டாந்து திரும்ப 2100 தரோன்னாங்க. ஒரே தடவை 4 மாதத்துக்கான இன்ஸ்டால்மெண்ட்டு, 5 மாதத்துக்கான இன்ஸ்டால்மெண்ட்டை ஒரே சமயத்தில் கொடுத்தாங்க. அப்போ இல்லாமல் இங்கே கொடுக்குறாங்க. கேட்டால் நாங்கள் தான் உலகத்திலே நம்பர் 1ன்னு சொல்லிப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க பேசுறாங்கன்னா பாவம். நன்றி, வணக்கம்.